வணக்கம். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை பற்றி தாங்க. சில பேருக்கு வந்து செவ்வாய்க்கிழமைனாலே முருகர், விளக்கு போடுறது, வெற்றிலை தீபம் போடுறது இந்த மாதிரி விஷயம் மட்டும்தான் தெரியும். ஒரு சில தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு சில பேர் கடன் வாங்கியிருப்பீங்க. செவ்வாய்க்கிழமை நீ வந்து நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் கண்டிப்பாக அது பன்மடங்கு பெருகுங்க. அதுதாங்க செவ்வாய் கிரகத்தோட தனி சிறப்பு. அது வந்து நீங்கள் நல்ல காரியத்துக்காக செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் வேற எதுவும் கடன் வாங்குறது அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட காரியம் நீங்கள் ஏதாவது செஞ்சாலும் சரி, செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் அது பன்மடங்கு பெருகுங்கிறது உண்மை. மேலும் தகவலுக்கு என்னோட சேனலை நீங்கள் எப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பற்றி நான் ஃபுல்லாக உங்ககிட்ட பேசுகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் மேலும் மேலும் உங்களுக்காக இந்த ஆன்மீக தகவல், நான் அனுபவப்பட்ட உண்மையை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையோட மகத்துவம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அது கண்டிப்பாக பன்மடங்கு பெருகுங்க. அதனால தான் சொல்கிறேன், சில பேர் வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை அது ஒதுக்கப்பட்ட நாளுங்கிற மாதிரி அந்த அந்த நாள் செவ்வாய்க்கிழமையில எந்த காரியமுமே செய்ய மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமையா அந்த நாளில் போய் பத்திரிக்கை கொடுக்கக்கூடாது, இந்த நாள்ல அந்த நாளில் போய் இதெல்லாம் நல்ல காரியம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. செவ்வாய்க்கிழமை நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அது கண்டிப்பாக பன்மடங்கு பெருகுங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து நீங்கள் யோசிக்கலாம், நான் எனக்கு ஏன் இவ்வளோ கடன் அடைஞ்சு எனக்கு கடன் அடையவே இல்லை, நானும் எல்லா பூஜையும் பண்ணிட்டு இருக்கேன், எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு ஏன் கடன் அடையலை அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கின கடன் வந்து செவ்வாய்க்கிழமையா இருக்குங்க. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. உங்கள் பண தேவை அது செவ்வாய்க்கிழமையா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு அந்த நேரத்தில் பணம் என்ன தேவையாக இருக்குது, அந்த அவசரத்துக்கு நீங்கள் அதை செவ்வாய்க்கிழமை போய் வாங்கியிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, அது செவ்வாய் ஹோரையாக கூட இருக்கலாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது, இந்த மாதிரி டைமில் உங்களுக்கே தெரியாமல் ஒருத்தங்க கிட்ட அவசர தேவைன்னு சொல்லிட்டு நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த கடன் வந்து நீங்கள் எப்படி அடைச்சாலும் கண்டிப்பாக அடையவே செய்யாதுங்க. ஏன்னா செவ்வாய் கிரகத்தோட இது வந்து அதுதான். நீங்கள் எப்போ செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் அது கண்டிப்பாக பன்மடங்கு பெருகும். அதில் நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடனை அடைக்க முடியாதுங்க. மேலும் மேலும் நமக்கு ஏதாவது ஒரு பண தேவை வந்துக்கிட்டே இருக்கும். கடன் வந்து கடன் வந்து நமக்கு பெருகிக்கிட்டே இருக்குமே தவிர கடன் கண்டிப்பாக அடைய வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லை, செவ்வாயோட இன்னொரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஒரு நல்ல காரியம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல காரியத்துக்கு உண்டானது மேலும் மேலும் பெருகிக்கிட்டே இருக்கும். ஒரு சாரீ வாங்குறதோ, அல்லது நீங்கள் அன்னைக்கு ஒரு பேங்க்ல சேவிங்ஸ் போடுறதோ, ஒரு தங்க நகை வாங்குறதோ, ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்குறதோ, இந்த மாதிரிலாம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப மகத்துவமுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் வாங்குறது தனி சிறப்பு. அது மட்டும் இல்லை, செவ்வாய் கிரகத்துக்கு உண்டான தனி சிறப்பு உங்களுக்கு தெரியும். இப்போ கடனை வந்து நீங்கள் அதை வாங்கிட்டீங்க, செவ்வாய்க்கிழமை வாங்கிட்டேன், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை கடனை அடைக்க வாய் வழி பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அதை கடனை அடைங்க. அது எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒருத்தங்க கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை செவ்வாய்க்கிழமை தோறும் அடைக்கிறதுக்கு வழி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் அடைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கொடுக்கறதா இருந்தாலும் சரி செவ்வாய்க்கிழமை கொடுங்க. அது செவ்வாய்க்கிழமையாக இருக்கு, நம்ம வீட்டு மகாலட்சுமி வெளியே போகுது அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. செவ்வாய்க்கிழமைக்கு உண்டானது வந்து நீங்கள் கடன் அடைக்கிறதுக்காக தான் பயன்படுத்துறீங்க.
அதனால் உங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக கடன் அடைக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. அதுவும் நீங்கள் ஒரு பத்தாயிரம் வாங்கிக்கிட்டு அது ஃபுல் அமௌண்ட்டாக பத்தாயிரத்தை க செவ்வாய்க்கிழமை நீங்கள் அடைச்சிங்க அப்படின்னா உங்களோட எல்லா கடனும் அடைஞ்சிருங்க. இதை அனுபவம் உண்மையிலே சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை தெரியாமல் நீங்கள் வாங்கின கடன் தாங்க உங்களுக்கு கடன் பெருகிக்கிட்டே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இது நீங்கள் எந்த மதத்தினர் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு கிரகம், செவ்வாய்ங்கிறது ஒரு கிரகம். இது வந்து நீங்கள் நவக்கிரகத்தில் இருக்கிற ஒரு கிரகம்ங்கிறத மாதிரி நீங்கள் யோசித்தாலும் சரி, இல்லை வேற எந்த மாதிரி யோசிச்சாலும் சரி, இது மதத்துக்கும் இதுக்கும் எந்த சப சம்மந்தமும் இல்லை. மக்கள் தான் இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தயவு செய்து யோசிக்காதீங்க. இது எம் மதத்தினரும் யாருனாலும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா கடன் பெருகிக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து எந்த மதத்தினரும் செய்யலாங்க. இது இந்து மதத்தினர் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா செவ்வாய் கிரகம் வந்து அதோட வேலையை அது காட்டுதுங்க. நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அது பெருகிட்டு இருக்கும். அதனால நீங்கள் அந்த நேரத்தில் அது யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கடன் அடையுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா கடன் வாங்கிக்கிட்டே தான் இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் செவ்வாய்க்கிழமை அந்த கடன் ஏதாவது ஒரு பகுதி உங்களால் முடிஞ்சது, ஆனால் தயவு செய்து கடன் மட்டும் வாங்கி கடன் அடைக்காதீங்க. நீங்கள் ஏதாவது சேவ் பண்ணிவிட்டு அந்த கடனை வந்து கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை போய் ஒருத்தங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கடனை அடைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த கடன் அடையும். இது என்னோட அனுபவ உண்மை. அது மட்டும் இல்லை, நீங்கள் வட்டி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை போய் வட்டி கட்டிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து வட்டிக்கு வாங்குற பழக்கம் இருக்கும். அவங்க வந்து கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை நீங்கள் போய் கடன் கடனை அடைக்கிறதுக்காக நீங்கள் வட்டி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமை போய் வட்டி கட்டினீங்க அப்படின்னா நீங்கள் வட்டி கட்டுற நிலைமையில தான் இருப்பீங்க. செவ்வாய் கிரகத்தோட வேலை அதுதான். அதனால் சொல்கிறேன், நீங்கள் செவ்வாய்க்கிழமை நல்ல காரியம் என்னன்னாலும் செய்யுங்க. ஒரு சில பேர் பரப்பிட்டு இருக்காங்க, வீடு நிலம் இடம் இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. நீ அந்த நேரம் நீங்கள் எது செஞ்சாலும் அது அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கும். அதனால செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான தனி சிறப்பு அதுதான். நீங்கள் அதுக்காக தயவு செய்து வட்டி மட்டும் கட்டாதீங்க. ஒரு மகளிர் சுய உதவி குழு இதிலெல்லாம் சேர்ந்துருப்பீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அவங்க ஏதாவது பணம் கொடுப்பாங்க அப்படின்னா அது கடன் தானே. ஆனால் அதை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை வாங்காதீங்க, மறுநாள் வாங்கிக்கோங்க அல்லது முந்தின நாள் வாங்கிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் வாங்காதீங்க. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா ஓகே, ஆனால் செவ்வாய்க்கிழமை தயவு செய்து கடன் வாங்காதீங்க. கடனோட ஒரு பகுதியை நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடன் அடையுங்க. இது என்னோட அனுபவ உண்மை. செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கக்கூடாது, ஆனால் செவ்வாய்க்கிழமை கடன் அடைக்கலாம். செவ்வாய்க்கிழமை நீங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டிய கடனோ அதை கண்டிப்பாக கொடுக்கலாம். ஒரு கடையில் நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருப்பீங்க, போய் கொடுக்கலாம். அந்த ஆனால் அன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு பத்து ரூபா கூட பேலன்ஸ் மிச்சம் வச்சிருக்கக்கூடாது. அன்னைக்கு போய் நீங்கள் அதை கொடுத்துட்டு வந்துருங்க. தயவுசெய்து செவ்வாய்க்கிழமை கடன் வாங்காதீங்க. கடன் உங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா லைஃப்பில் கண்டிப்பாக உங்ககிட்டயும் கடன் எந்த கடனும் இல்லாமல் நீங்களும் நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை மறந்துடாதீங்க. செவ்வாய்க்கிழமை நல்ல காரியத்துக்காக மட்டும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.